வாஷிங்டன் சுந்தருக்கு ஏற்பட்டுள்ள பாதகம் என்ன, சாதகம் என்ன? போற போக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்களேன். Test cricket டில் மூன்றாவது இடத்தில் சாய் சுதர்சனுக்கு பதிலாக உள்ளே வந்தார் வாஷிங்டன் சுந்தர். சாய் ஜொலிக்கவில்லை. ஆனால் வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு சிறப்பான ஆரம்பம் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர். அவரை ஏன் மூன்றாம் இடத்தில் இறக்கினார்கள் தெரியவில்லை. ஆனாலும் அவர் இந்த டெஸ்ட் போட்டியில் நூற்று ஐம்பது பந்துகளுக்கு மேல் எதிர்கொண்ட ஒரே பேட்ஸ்மேன் சுந்தர் மட்டும் தான். முதல் இன்னிங்ஸில் எண்பத்திரண்டு பந்துகளில் இருபத்தொன்பது ரன்கள் எடுத்தார். இரண்டாம் இன்னிங்ஸில் தொன்னூற்றிரண்டு பந்துகளில் முப்பத்தொன்று ரன்கள் எடுத்தார். ஈடன் கார்டன் போன்ற வறண்ட மைதானத்தில் நூற்று ஐம்பது பந்துகள் வரை தாக்கு பிடித்து விளையாட ஒரு அசாத்திய திறமை வேண்டும். அந்த வகையில் சுந்தருக்கு இது ஒரு சிறப்பான தொடக்கம். இவருக்கு பாதகம் என்னவென்றால் பவுலிங் ஆல்ரவுண்டர். ஆனால் இவருக்கு கொடுக்கப்பட்ட ஓவர்கள் முதல் இன்னிங்ஸில் ஒரு ஓவர், இரண்டாவது இன்னிங்ஸில் அதுவும் இல்லை. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான டி இருபது போட்டியிலும் இவருக்கு பெரிதாக ஓவர்கள் கொடுக்கப்படவில்லை. நான்காவது டி இருபது போட்டியில் விளையாடி எட்டு பந்துகள் வீசி மூன்று விக்கெட் எடுத்தார். அவர் தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் விளையாடினால் அவர் பேட்டிங்கில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அப்படி கவனம் செலுத்தினால் பந்துவீச்சு பாதிக்கும். பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு இரண்டிலும் சிறப்பாக செயல்பட உடல் ரீதியாக சாத்தியம் இல்லை என்று முன்னாள் வீரர் தினேஷ் கார்த்திக் கருத்து தெரிவித்து இருக்கிறார். என்ன இருந்தாலும் saisudharsan நம்ம பையன். அவர் வாய்ப்பை பிடுங்கி வாஷிங்டன் சுந்தருக்கு தருவது சற்று வருத்தமாக உள்ளது. சுந்தரும் நம்ம பையன் தான், என்ன சொல்றது என்றே தெரியவில்லை. சாய் வாய்ப்பு சுந்தருக்கு போவதை நினைத்து வருந்துவதா? வாஷிங்டன் சுந்தரின் திறமையை அழிக்கும் வேலையை செய்யும் இந்திய அணி நிர்வாகத்தை நினைத்து வருந்துவதா? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.